ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. நாட்டுப்புற நடனம் அல்லது கிராமிய நடனம் என்பது குறிப்பிட்ட நாடு அல்லது பகுதி வாழ் மக்களின் வாழ்க்கை முறையை ஆடல் அல்லது அங்க அசைவுகள் மூலமாக பிரதிபலிக்கும் ஒரு வகை கலையாகும். நாட்டுப்புற இசைக்கும் நாட்டுப்புற நடனத்திற்கும் நெருங்கிய தொடர்பு இருப்பதை பண்டைய இலக்கியங்களில் நாம் அறியலாம். காவடியாட்டம். காவடியாட்டம் என்பது முருக வழிபாட்டுடன் தொடர்புடைய ஒரு ஆட்டமாகும். இந்த ஆட்டத்தில் ஆடுபவர் காவடி எனப்படும் பொருளை தோளில் வைத்துக் கொண்டு ஆடுவார். இலங்கையிலும் ஒரு பாரம்பரிய நடனம் மற்றும் சடங்கு ஆகும். இது பெரும்பாலும் கிராமப்புறங்களில் நிகழ்த்தப்படுகிறது. கரகம் என்பது அலங்கரிக்கப்பட்ட பானை அல்லது குடத்தை குறிக்கின்றது. இந்த பானையை தலையில் சுமந்து நடனமாடுவது கரகாட்டமாகும். கரகாட்டம் பெரும்பாலும் மாரியம்மன் போன்ற தெய்வங்களுக்காக நடாத்தப்படுகின்றது. கோலாட்டம். கோலாட்டம் என்பது தமிழ்நாட்டில் நிகழ்த்தப்படும் ஒரு பிரபலமான நாட்டுப்புற நடனமாகும். இதில் கலைஞர்கள் வண்ணமயமான கோல்களை கையில் பிடித்துக்கொண்டு இசைக்கேற்ப தட்டி ஆடுகின்றார்கள். இது ஒரு உற்சாகமான மற்றும் கண் கவர் நடன வடிவமாகும். கும்மி. கும்மி பலர் கூடி ஆடும் ஒரு வகை கூத்து அல்லது நடனம். இது தொன்று தொட்டு வரும் ஒரு நடனக்கலையாகும். பலர் வட்டமாக ஆடிக்கொண்டோ அல்லது இருபுறமாக சரிசமமாக நின்று ஆடிக்கொண்டோ வரும்போது இசைக்கு தக்கவாறு தம் கைகளை தட்டி கால்களையும் இடுப்பையும் தலையையும் அழகுற இசைத்து குனிந்தும் நிமிர்ந்தும் கூட்டாக ஆடும் ஒரு கூத்து. இது பொதுவாக முளைப்பாரியின் போது பெண்கள் வட்டமாக நின்று கைத்தட்டி ஆடும் நடனமாகும். ரபான் ஆட்டம். ரபான் ஆட்டம் என்பது தமிழர்களின் பாரம்பரிய நடனம். இது பறை இசையுடன் தொடர்புடையது. பறையாட்டம் உணர்ச்சி மிக்கதாகவும் எழுச்சி மிக்கதாகவும் கருதப்படுகிறது. பறை இசையின் அதிர்வுகளுக்கு ஏற்ப ஆடப்படுவதால் இது கிளர்ந்தெழும் உடல் அசைவுகளை கொண்டுள்ளது. இது பெரும்பாலும் கிராம திருவிழாக்கள், கோயில் நிகழ்வுகள் மற்றும் முக்கியமான சடங்குகளின் போது நிகழ்த்தப்படுகின்றது. ஒயிலாட்டம். ஒயிலாட்டம் என்பது ஒரே நிற துணியை தலையில் கட்டிக்கொண்டு அல்லது கையில் ஒரே நிறத்திலான துண்டு ஒன்றை வைத்து இசைக்கேற்ற வீசி ஆடும் அழகான குழு நடனம். அழகு, அலங்காரம், சாயல், ஒய்யாரம் என பல பொருள் தாங்கி நிற்கும் ஒயில் என்ற வார்த்தையே இவ்வாட்டத்தின் பெயராகியுள்ளது. இதோ இந்த மேடை கதம்ப கலைஞர்களுக்கானது. நன்றி.
முருகா உன் திருக்கரமே பிள்ளை பாக்கியம் தந்தாய் நீ அருள் வரமே. ஆடிவா மயில் ஏறிவா பத்துமலை ஆண்டவனே வடிவேலா.
குழந்தை வடிவில் முருகா எங்கள் பத்துமலை மான் மருகா, வடிவேலவனே குமரா, பச்சை மயிலேறி வருவாய் அழகா. குழந்தை வடிவில் முருகா எங்கள் பத்துமலை மான் மருகா, வடிவேலவனே குமரா, பச்சை மயிலேறி வருவாய் அழகா.
විනාඩි දහතුනක් කට් කරන්න එපා.
குழந்தை வடிவில் முருகா எங்கள் பத்துமலை மான் மருகா, வடிவேலவனே குமரா, பச்சை மயிலேறி வருவாய் அழகா.
අර ලයිට් එක කපලා ක්ලෝස් එකට දාන්න. ඒක ක්ලෝස් ක්ලෝස් දාන්න ක්ලෝස් ලයිට් එක කපේ.
குழந்தை வடிவில் முருகா எங்கள் பத்துமலை மான் மருகா, வடிவேலவனே குமரா, பச்சை மயிலேறி வருவாய் அழகா.
வானத்தில் சுடர்விடு சூரியன் போல ஆனந்த புன்னகை முகம் நிறைய வாருங்கள் மகிழ்ந்து ஆடிடுவோம். பூத்தது மங்கள பெருவிழா, ஆஹா பூத்தது மங்கள திருவிழா. வானத்தில் சுடர்விடும் சூரியன் போல ஆனந்த புன்னகை முகம் நிறைய வாருங்கள் மகிழ்ந்து ஆடிடுவோம். பூத்தது மங்கள பெருவிழா, ஆஹா பூத்தது மங்கள திருவிழா.
கும்மியடி பெண்ணே கும்மியடி, நல்லா குனிஞ்சு நிமிர்ந்து கும்மியடி. கூந்தல் முடிச்சு பூக்கள் சூடி குதிச்சு ஆடி கும்மியடி. கும்மியடி பெண்ணே கும்மியடி, நல்லா குனிஞ்சு நிமிர்ந்து கும்மியடி. கூந்தல் முடிச்சு பூக்கள் சூடி குதிச்சு ஆடி கும்மியடி. நல்லோர் பெரியோரை நாடிச் செல்லு, அவர் காலடி வணங்கி ஆசி பெறு. நல்லோர் பெரியோரை நாடிச் செல்லு, அவர் காலடி வணங்கி ஆசி பெறு. நண்பரை கண்டு வாழ்த்துச் சொல்லி நல்ல நட்புக்காக நன்றி சொல்லு. நண்பரை கண்டு வாழ்த்துச் சொல்லி நல்ல நட்புக்காக நன்றி சொல்லு.
நல்ல நாளில் இறைவன் ஆசி நம்ம எல்லாருக்கும் கிடைக்கட்டும். நடக்க போகும் காரியங்கள் நல்லபடி நடக்கட்டும். நல்ல நாளில் இறைவன் ஆசி நம்ம எல்லாருக்கும் கிடைக்கட்டும். நடக்க போகும் காரியங்கள் நல்லபடி நடக்கட்டும். வானம் பொழிய பூமி விளைய நாடு எங்கும் செழிக்கட்டும். வானம் பொழிய பூமி விளைய நாடு எங்கும் செழிக்கட்டும். வருஷமெல்லாம் உழைப்பவங்க வாழ்க்கை மலரட்டும். வருஷமெல்லாம் உழைப்பவங்க வாழ்க்கை மலரட்டும். வருஷமெல்லாம் உழைப்பவங்க வாழ்க்கை மலரட்டும். வருஷமெல்லாம் உழைப்பவங்க வாழ்க்கை மலரட்டும். நாட்டமுள்ள நண்பர்களே, ஆட்டம் ஆட தெரிஞ்சவரே, கூட்டமாக ஆடிடுவோம் கோலாட்டம் வண்ண ஆட்டம் பாட்டமைத்து பண்ணிசைத்து பலவிதமாய் அடவு கட்டி பரவசமாய் ஆடிடுவோம். கோலாட்டம் வண்ண கோலாட்டம். இல்லாதோரை தேடிச் சென்று இயன்ற உதவி செய்திடுவோம். ஏங்கும் மனங்களை தேற்றிடவே இதமாய் ஆறுதல் கூறிடுவோம். இன்று போல என்றோ வாழ ஒன்றாய் நாமும் உறுதி கொள்வோம். எல்லாருமே எல்லாம் பெற்று இனிதாய் இங்கே வாழ்ந்திடுவோம். அன்னை இனிதாய் இங்கே வாழ்ந்திடுவோம். இனிதாய் இங்கே வாழ்ந்திடுவோம். அன்னை இனிதாய் இங்கே வாழ்ந்திடுவோம். வானத்தில் சுழன்றிடும் சூரியன் போல ஆனந்த புன்னகை முகம் நிறைய வாருங்கள் மகிழ்ந்து ஆடிடுவோம். பூத்தது மங்கள திருவிழா, ஆஹா பூத்தது மங்கள திருவிழா. வானத்தில் சுழன்றிடும் சூரியன் போல ஆனந்த புன்னகை முகம் நிறைய வாருங்கள் மகிழ்ந்து ஆடிடுவோம். பூத்தது மங்கள திருவிழா, ஆஹா பூத்தது மங்கள திருவிழா.
කලුරාට. ආ කලුරානේ. කලු කියන්නේ උස්සන්න බෑ
Thank you.